Vijay சார் வந்து நல்லா படிச்ச பசங்களுக்குலாம் வந்து கூப்பிட்டு பிரைஸ் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
யாரோ சொல்லியிருக்காங்க தமிழ் மக்களுக்கு தான தர்மம்லாம் பண்ணாக்கா எம்ஜிஆர் மாதிரி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வரலாம் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. ஐன்ஸ்டீனை போல வர வேண்டும், எடிசனை போல வர வேண்டும், நோபல் பிரைஸ் வாங்க வேண்டும் அப்படி சொல்லலையே அவர். அம்பேத்கர் போல வர வேண்டும், பெரியார் போல வர வேண்டும்.
ஆனா வந்து படிச்சவங்க தான் பாலிடிக்ஸ்க்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
படிப்புக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. படிச்சதான் ஆகணும்னு அவங்க அப்பா சொன்னபோது காணாமல் போயிட்டார். ஒரு வாரம் அவர் எங்கே போனாருன்னே தெரியல. இவர் ஒழிச்சிருவாரா? நீட்டு ஒழிக்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்காரு சொல்ல சொல்லு. பெருமை விஜய் தான் அதை வந்து கண்டுபிடிச்ச மாதிரி பேசாது. அவர் வந்து அரசியலுக்கு வந்து மக்களுக்கு தானம் பண்ணணும்னு நினைச்சிருந்தா கள்ளச்சாராய விஷயத்துல போய் அங்கே நிற்கிறார். அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி வாங்குற ஒரு நடிகர் ஒரு பத்து கோடி கொடுத்துட்டு வந்திருக்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார். இப்போ வந்து விஜய் சார் வந்து நல்லா படிச்ச பசங்களுக்குலாம் வந்து கூப்பிட்டு பிரைஸ் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அரசியலுக்கு அதெல்லாம் தேவை. அரசியல் கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்கு பப்ளிசிட்டி வேணுங்கிறதுக்கு இதெல்லாம் பண்றாரு. யாரோ சொல்லியிருக்காங்க தமிழ் மக்களுக்கு தான தர்மம்லாம் பண்ணாக்கா கொடை வள்ளல்னு பேர் வாங்கினாக்கா எம்ஜிஆர் மாதிரி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வரலாம் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்காக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கொடுக்கும்போது எனக்கு ஓட்டு போடுங்கிறது ரகசியமாக அப்படியே மறைமுகமாக சொல்கிறாரு. நான் கொடுத்தேன் பார்த்தீங்களா ஞாபகம். ஏன்னா இதெல்லாம் அரசியல் சகஜம். தான் இருக்கிறத காட்டுறதுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா அவர் எலெக்ஷன் நிற்கிறதும் எதில் நிற்கிறதும் பொதுக்கூட்டங்கள் எதுவும் போடுறதில்லை. பத்திரிகைகள்லேயே தான் அந்த ப கட்சி இருக்குதே ஒழிய ஏதோ ஒரு போராட்டம் நடத்தினாரா எது பண்ணாரா எது எது பண்ணாரோ ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு நோட்டு புத்தகம் கொடுக்குறது இது மாதிரிலாம் பண்ணிட்டா அந்த விழா பத்திரிகை விளம்பரங்களில் தான் ஓடிட்டு இருக்குது. அப்படி ஒரு கட்சி ஒன்று ஆக்டிவிட்டி இருக்குதான்னு தெரியல.
அப்போ இது எல்லாமே யங் ஜென்ரேஷன், அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸை கவர்றதுக்கான முயற்சி அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அவ வாக்குகளாக மாற்ற முடியும்னு ஒரு நம்புறாரு, செலவு பண்ணுறாரு.
ம். ஆனா வந்து மக்கள்லாம் இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர் வந்து நம்ம பசங்களுக்கு பிரைஸ் எல்லாம் கொடுத்தா இதை பார்த்து பசங்க மோட்டிவேட் ஆகி நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க இல்லையா? சோ அதை பத்தி.
அப்படி அவர் ஒன்றும் பேசுற மாதிரி தெரியல. அம்பேத்கரை படியுங்கள், பெரியாரை படியுங்கள்னு அரசியல் தானே பேசுகிறேன். ஐன்ஸ்டீனை படியுங்கள், சர் சி வி ராமனை படியுங்கள், தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி படியுங்கள், கல்கியை படியுங்கள், பெரிய பெரிய எழுத்தாளர்களை படியுங்கள், சாண்டில்யனை படியுங்கள், அகிலனை படியுங்கள், ஷேக்ஸ்பியர் படியுங்கள் அப்படிலாம் சொல்லலையே. அம்பேத்கரை படியுங்கள், வாக்கு சேகரிங்க.
ஆனா மக்கள் வந்து அவர் பிரைஸ் கொடுக்குறாரு, அவர்கிட்ட பிரைஸ் வாங்கலாம்னு சொல்லி பசங்க படிக்க ஆரம்பிப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா?
அப்படி இருந்தாக்கா நல்லா படியுங்கள்னு இல்லை சொல்லிருக்கணும். அதை அவர் சொல்லலைங்கிறத முதல்லயே நான் சொல்றேன். ஐன்ஸ்டீனை போல வர வேண்டும், எடிசனை போல வர வேண்டும், ஒரு சர் சி வி ராமனை போல வர வேண்டும், ரவீந்திரநாத் தாகூரை போல வர வேண்டும், நோபல் பிரைஸ் வாங்க வேண்டும் அப்படி சொல்லலையே அவர். அம்பேத்கர் போல வர வேண்டும், பெரியார் போல வர வேண்டும். அரசியல் தலைவர்களை பற்றி பேசுறாரு.
அவங்களும் ம்
அப்புறம் அந்த பையன் அரசியலுக்கு போகாம படிக்கவா போவான்?
ம். ஆனா வந்து படிச்சவங்க தான் பாலிடிக்ஸ்க்கு வரணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
படித்தவன் தான். அதனால படிப்புங்கிறது என்னங்கிறத அவர் டிஃபைன் பண்ணணும்.
ம்.
பட்டப்படிப்பு படிப்பா, அப்போ நான் தான் அரசியலுக்கு வரேன், நீங்கள் தான் அரசியல். படிப்புக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தமே கிடையாது.
படிப்புக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
நடிப்புக்கு இவர் என்ன நடிப்பு படிச்சுட்டு வந்தாரா சினிமாவுக்கு?
இது நடிப்பு வேற வந்து அரசியல் வந்து ஆள்றதுக்கு ஒரு
அதுக்கு ஒரு படிப்பு இருக்குது இல்லை, ஆக்டிங் அகாடமி இருக்குது இல்லை, திரைப்பட நடிப்பு இது இது ஒரு கால கல்லூரி இருக்குல்ல, அதில் படித்தார் அவர். நேராக உள்ள வந்துட்டாருல்ல. படிச்சதான் ஆகணும்னு அவங்க அப்பா சொன்னபோது காணாமல் போயிட்டார். ஒரு வாரம் அவர் எங்கே போனாருன்னே தெரியல. அப்புறம் கண்டுபிடிச்ச போது சினிமாவில் நடிக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் நான் வீட்டில் இருப்பேன், இல்லாட்டி நான் மறுபடியும் தொலைஞ்சு போவேன்னு பயந்து அந்த பயத்தில் தான் அவர் அறிமுகப்படுத்தினார். இவர் படித்தாரா? சினிமாவுக்கு படித்தாரா?
ஆனா இப்ப அவரு சொல்ற கருத்தை நீங்க அப்ப எப்படி சார் பாக்குறீங்க?
அரசியலுக்கு வர்றதுக்கு அரசியல் ஞானம் தான் வேணும், சேவை செய்கிற மனப்பான்மை தான் வேணும். இந்த அரசியல் ச சட்டத்தை பற்றி ஒரு லேசான அறிவு இருந்துட்டு அதை வச்சுட்டு அப்போ அப்படி பார்த்தாக்கா அப்போ காமராஜர் அரசியலுக்கு வந்துடக்கூடாது, அவ்வளோதான். அப்போ காமராஜர் எடுத்து பேசுகிறேன்னு படிக்காத காமராஜர் வந்த மாதிரி நீ எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றாருன்னு.
அவர் வந்து நீட்க்கு எதிராக வந்து இவர் குரல் கொடுக்குறாரு. சோ அதனால வந்து மக்கள் எல்லாருமே அவருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்கல்ல, நீட் எதிர்த்து இவர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி, அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சில விஷயங்களை வந்து சொன்னாக்கா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை வச்சுட்டு நீங்கள் ஆதரவு இது பண்ண வேண்டாம். நீட்டை எது ஆதரிச்சு பேசுறது யார் இருக்கா அந்த கட்சியில்? தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவர் வந்து நீட் வேண்டும் அப்படின்னு சொல்றது பாஜக காரனை விட்டுருங்க, அது அரசியல் கட்சியில பிசினஸ், அவங்கள விட்டுருங்க.
ம்.
மற்ற ஏதாவது பொதுமக்களோட சேர்ந்த எந்த ஒரு கட்சியாவது நீட் வேணும்னு சொல்லிச்சா சொல்லு,
இல்ல எல்லாருமே நீட் வேணாம்னு தான் சொல்றாங்க. ஆனா இன்னும் யாராலையும் அதை ஒழிக்க முடியல இல்லையா?
இவர் ஒழிச்சிருவாரா?
இல்ல ஒழிச்சிருவாரா அப்படிங்கறத தாண்டி இது ஒழிக்கணும் அப்படின்னு பேசுறாரு இல்லையா?
என்ன என்ன கேரண்டி? என்ன என்ன பண்றதா இருக்கார்? நீட் ஒழிக்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்காரு சொல்ல சொல்லு.
இப்ப அவர் சொன்னார் ஒரு சஜஷனா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி, நீட்டு ஒழிக்கிற வரைக்கும் வந்து ஒரு அது வரைக்கும் வந்து ஸ்டேட் சிலபஸ்க்கு அது வேண்டாங்கிற மாதிரி ஒரு ஒன்னு ஒரு ஜிஓ ஒன்னு ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா?
ஜீவா சிலபஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. தேர்வு நடத்துகிற முறை தப்பு. அதை ஒழிக்கிறதுக்கு அது நாடாளுமன்றத்தில் அத்தனை பேரும் பேசிட்டாங்க, இவர் ஒன்றும் பேசலையே. இவர் வெளில உட்காந்து பேசிட்டு இருக்கார். ராகுல் காந்தி நேற்று பேசினார், மோடியை ஒத்துக்கிட்டார், ராமா நான் பண்ணது தப்பு தான்ட்டார். அது பழசாகி போச்சு.
இல்ல இப்ப இப்பதானே நீட் முறைகேடு நடந்தது. சோ உடனே ஒரு நடிகர் அதுக்கு குரல் கொடுக்குறாரு அப்படின்னும் பொழுது
முறைகேடு நடந்ததுங்கிறது வந்து திமுக முதல்லயே சொல்லி திமுக சட்டமே கொண்டு வந்து கவர்னர் எந்திரிச்சு வெளிநடப்பு பண்ணிட்டார். அந்த அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க. பெருமை விஜய் தான் அதை வந்து கண்டுபிடிச்ச மாதிரி பேசாதீங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இதை பத்தி பேசினாக்க நிற்குங்கிறதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. சினிமாக்காரர் இல்லையா? இந்த சீசன்ல இந்த மாதிரி சிவ படம் எடுத்தாக்கா ஓடுங்கிறது அவருக்கு தெரியும். அதை அந்த அந்த சீனை ஓடிச்சு அரசியலில் ஓட்ட பார்க்குறாரு.
திருப்பி வந்து அவர் பரிசு கொடுத்த விழாக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா ஸ்கூல்லயே வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணக்கூடாது, அதனால வந்து உள்ள கருத்து வேறுபாடுகள் வருது, பசங்க மனசுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மை வருதுங்கிறதுனால அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த டைம்ல இவர் வந்து கூப்பிட்டு கௌரவிக்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயமா?
இல்லை, அந்த இதெல்லாம் வந்து பல்வேறு வகையான இது இருக்குது.
ம்.
அதுக்கான எஸ்ன்னு சொல்றவங்களும் இருக்காங்க, நோன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. படித்தவனுக்கு நீங்கள் கௌரவம் கொடுத்தலைன்னா என்னமா அர்த்தம்? அப்போ ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு வர்றவனுக்கு நீங்கள் ப்ரைஸ் கொடுத்தாக்கா பின்னாடி வர்றவனை கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்லி ரன்னிங் ரேஸை க நிறுத்திடுவீங்களா? என்ன அர்த்தம்? நான் படிக்காமல் தருதலையாக சுற்றுவேன், படித்தவனுக்கு பாராட்டினாக்கா நான் மனசு உடைவேன்னா என்ன அர்த்தம்? இந்த வாதத்துக்கெல்லாம் அர்த்தம் கிடையாது. தொழிலை நான் டாக்டராக சக்ஸஸ் ஆகலை, சக்ஸஸ் ஆன டாக்டரை பார்த்து பொறாமப்படுறதுல என்ன அர்த்தம்?
அவன் மாதிரி வர்றதுக்கு நான் முயற்சி எடுக்கணுமே ஒழிய அவனை கிண்டல் பண்ணுறதுல என்ன அர்த்தம்? அவனை நல்லா அவனை சக்சஸ் ஆக விடாதீங்கன்னு போய் சொல்லிட்டு இருந்தா புரியலையே.
ஸோ அப்ப இப்படி சொல்லும்பொழுது அப்ப அவர் கூப்பிட்டு கௌரவிக்கிறது ஒரு சரியான விஷயம் தானே சார்?
படிக்கிற பசங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறாருங்கிறது வாழ்த்தி ஆகணும். அது ஒரு உந்துதல்.
ம்.
vijay கையில் பரிசு வாங்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் அப்போ இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிற பசங்க இன்னும் நல்லா படிக்கலாம், மோட்டிவேஷன் இருக்குது, சான்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
அவர் அதை அரசியலுக்கு பயன்படுத்துறது தான் நான் கமெண்ட் அடிச்சேன்.
அரசியலுக்கு வரல அப்படின்னா அவர் இதை பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
பரவாயில்ல, பண்ணிருக்க மாட்டார். இத்தனை வருஷமா அவர் நடிகராக இருக்காரு.
ம்.
ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்குறாரு.
ம்.
ஒன்றும் எதுவும் பண்ணதே இல்லையே. இப்போ தான் நான் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அதை நினச்சி நினச்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து அரசியலுக்கு வந்து மக்களுக்கு தானம் பண்ணணும்னு நினச்சிருந்தா கள்ளச்சாராய விஷயத்துல போய் அங்கே நிற்கிறார்.
ம்.
அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்குற ஒரு நடிகர் ஒரு பத்து கோடி கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, செத்து போனவங்களுக்கு தான் இதை பண்ணுங்க அப்படின்னு கொடுக்கல.
ஆனா எந்த நடிகருமே களத்துல போய் இறங்காத போது இவரு போய் அந்த களத்துல நின்னதே ஒரு ஆதரவு தானே சார்?
அது அது அப்படி அதான் சொல்லிட்டாரு. நான் உனக்கு ஆதரவே அவ்வளோதான், நான் வந்துட்டு போவேன், நான் ஒன்றும் கொடுப்பேன்னு எதிர்பார்க்காதுன்னு போயிட்டேன்.
ம்.
அந்த ஆதரவே போதும்னு நினைக்கிறவங்க ஓட்டு போட்டோம், அவ்வளோதான்.
ஆனா இப்போ ஒரு நடிகர் வந்து காசு கொடுத்தாலும் அவர் அரசியலுக்காக தான் கொடுத்தாருன்னு சொல்லிருவாங்க. குடுக்கல அப்படின்னாலும் அவர் காசு கூட குடுக்கல அப்படின்னு சொல்லிட்டா அவர் என்னதான் பண்ணணும் சார் அப்போ?
ஏன் ஒன்றும் பேச உங்களை யார் கேட்டா? நான் கேட்டேனா vijay நீ வந்து எனக்கு பரிசு கொடுன்னு கேட்டேனா?
ம்.
நீ எதுக்காக முந்திரி கொட்டையாட்டம் வந்து வந்து நிற்கிற? என்ன பர்பஸுக்காக வர்ற? சிவகுமாருடைய மகன்கள் சூர்யா, கார்த்திக் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வித்தொகை உதவித்தொகை குடிச்சு கல்லூரி பெரிய பெரிய பதவிகளில் இருக்காங்க அவங்கெல்லாம். ரெண்டு பேரும் அரசியலுக்கு வரலையே.
ம்.
நீ ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஸ்லேட்டை வாங்கி கொடுத்து எனக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க. யார் நல்லவங்கன்னு நீங்கள் தான் சொல்லுங்க. சூர்யாவும் கார்த்திக்கும் பைத்தியக்காரன் தான் நான் சொல்லுவேன். இதை காசாகிற வழி தெரியலையே பாரு. ஒரு ஸ்லேட்டு பத்து ரூபாய்க்கு ஸ்லேட்டு கொடுத்துட்டு அவர் ஓட்டு கேட்குறாரு, சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு பார்க்குறாரு. பர்பஸ் தெரியுது இல்லை?
ஆனா வந்து காசு குடுக்குறாங்க. இப்ப காசு கொடுக்கும்போது இப்போ சீமான் மாதிரியான ஆட்கள் என்ன கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா, அப்போ நீங்க வந்து ஒருத்தன் கள்ளக்கச்சாராயம் குடிச்சு செத்துருவான், அவனுக்கு நீங்க காசு கொடுத்தீங்கன்னா அப்ப சாவறதுக்கு மோட்டிவேட் பண்றாங்களான்னு சொல்லி கேக்குறாங்க இல்லையா?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ம்.
நானும் இல்லை, நாங்களாம் அதுதான் சொல்றோம். ஆஸ் டாக்டர் நானும் அதுதான் சொல்றேன்.
ம்.
அவன் பண்ணது தப்பு. உனக்கு டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற, டாஸ்மாக் கடை இருக்கும்போது அதை விட்டுட்டு நீ தேடி பிடிச்சி சந்துக்குள்ளார விற்கிற திருட்டு சாராயத்தை குடிக்கிறேன்னா நீ எப்பேற்பட்ட குற்றவாளி.
எக்ஸ்ட்ரா மெத்தனால் வந்து கலந்து கொடுத்ததுனால தானே இறந்தாங்க. சோ அப்ப கலந்தது தானே தப்பு.
இப்போ காஃபி குடிக்கிறீங்க, காஃபி கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் போட்டு, அது மாதிரி தான் சாராயம் குடிக்கிறவனு கிக்கு வராது, கொஞ்சம் மெத்தனால் கலந்து குடுப்பான், அதை குடிப்பான், பத்தலைப்பா இன்னும் கொஞ்சம் போடுப்பான், அவன் போடுறான்.
ம்.
என்ன தப்பு?
அப்ப இது ஆனா வந்து அவர் மேல இவ்வளவு விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் இன்னைக்கு நடந்த அந்த பரிசு வழங்கும் விழாலேயே அவருடைய ஃபேன்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து அண்ணன் தான் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
யார் சொல்றா?
அங்க இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பேசும்பொழுது
அவங்க அவங்களே ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டீங்களா? அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்காக தான் அந்த செலவு பண்ணி அந்த கூட்டமே நடத்தினாரு.
ம்.
அப்புறம் அவங்க கூட சொல்லலைன்னா யார் சொல்றது? அவங்களும் சொல்லலைன்னா இத்தனை காசும் போச்சு.
அவர் வந்து இப்போ சமீபமா வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து வாழ்த்தும் சொல்லியிருந்தாரு. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதெல்லாம் நாளைக்கு அவர் பிரைம் மினிஸ்டராக வந்தாருன்னா நம்ம அமலாக்கத்துறை அவர் கைக்கு வந்ததுன்னா நமக்கு இது என்ன ஆகுங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு துண்டு போட்டு வச்சுக்கிறது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு போட்டுக்கிறது. சேஃப்டி சைட்
அப்போ வந்து அவர் வாழ்த்துனதுக்கு பின்னாடி வந்து நம்ம கூட்டணி வச்சுக்கலாங்கிற மாதிரியான எந்த விஷயமும் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
சரியா செய்யறதுனா பார்த்துங்க அப்படின்னு கேட்கறேன். ஏன்னா பாஜகவை எதிர்ப்பதாக நடித்த ஒரு ஷோ காட்ட வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார். பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள்லாம் திமுகவுக்கு அப்படியே முழுக்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பாஜக வந்து திமுகவோட தீவிரமாக எதிர்ப்போம் நான் காட்டுறதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் விஜயனுடைய கட்சி.
அப்பனா அவர் வந்து பாஜகவினுடைய சப்போர்ட்டர் தான் vijay சார் அப்படின்னு சொல்றீங்களா?
பாஜகவுடைய பி டீம் அவர் எதுக்குற மாதிரி நடித்து அதை பாஜக எதிர்ப்பு வாக்குகளை இவர் திமுக போடாமல் தடுத்து அந்த வாக்குகளை பிரித்து பாஜக வெற்றி அடைய வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட பி டீம் அவர்.
அவர் எதனால சார் இதை பண்ணணும்? இப்ப அவர் நடிச்சிட்டு இருந்தாரு, அதை விட்டு வந்து அவர் எதனால இதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
அவர் வந்து அவங்க அப்பா கட்சி ஆரம்பிச்சார். ஜெயலலிதா கூப்பிட்டு அமிச்சாங்க, தொலைச்சிருவேன் நாங்கள். உடனே கட்சி விட்டு போயிட்டாரு. அரசியல் வந்திருந்தா அன்னைக்கு வந்திருக்கலாம், தைரியமா நின்று இருக்கலாம். எங்க அப்பா கட்சி ஆரம்பிச்சா என்ன பண்ணிடுவேன்னு கேட்டிருக்கலாம். உடனே கட்சிக்கு அவங்க அப்பாவையே விரோதிச்சுக்கிட்டு போயிட்டாரு, பேசக்கூடாதுன்ற அளவுக்கு போயிட்டார். இப்போ வந்தார், பாஜக ஒரு மிரட்டு பண்ணிச்சு, கட்சி ஆரம்பிச்சு நீ இந்த பேருக்கெல்லாம் தொலைச்சு போடுவேன் நாங்கள். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அன்னைக்கு கட்சி விட்டு ஓடுனாங்க, பயந்து ஓடினாரு. இன்னைக்கு கட்சிக்கு வரணும்னா தொலைச்சிருவேன்னா கட்சிக்கு வந்திருக்காரு. பயத்துல வந்தது தான்.
ஓகே, அப்போ பின்னால பாஜக கூட வந்து இவர் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கூட்டணி வைக்க மாட்டாருங்கம்மா.
ம்
இவருடைய வேலையே வந்து திமுகவுக்கு வந்து அந்த பாஜக எதிர்பார்க்குகள் போக்க போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவர் வச்சிருக்காங்க.
ஓகே
அதை முடிச்ச பிறகு அவர் காசு கொடுத்து போயிட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அவருக்கு ஒன்றும் பதவி கிதவி எதுவும் கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு வேளை இமாச்சல் பிரதேசத்தில் எங்கேயாவது கவர்னராக போட்டால் போடலாம்.
அவர் வந்து இப்போ சீமான் வந்து vijay சாருக்கு வந்து கூட்டணி வைக்கலாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஸோ பின்னாட்கள் அவங்க ரெண்டு பேர் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஏன் வைக்கக்கூடாது? ரெண்டு பேரும் கிறிஸ்தவர்கள். vijay வந்து பச்சை தமிழன், சீமான் பாதி மலையாளம், அவர் வீட்டு அவர் மனைவி எல்லாம் தெலுங்கு. ஏதோ ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஒரு தமிழ். அதுதான் சீமானுக்கும் அவருக்கு இருக்கிற வித்தியாசம். மற்ற மற்றபடி சீமானுங்கிற பேரே பொய். அவர் சைமன் செபா சைமன் செபாஸ்டின்ங்கிறது அவர் பேர். ஒரு சைமனும் ஒரு ஜோசப் விஜயும் சேர்றதுல என்ன ஆச்சரியம்?
பட் அவங்க ரெண்டு பேர் கூட்டணி வச்சாங்கன்னா ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது வந்து எதனா உறுதி இருக்கா சார்?
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஒருத்தர் இன்னும் எலெக்ஷன்லேயே நிற்கல, அவர் ஒரு கட்சி. ஒருத்தர் எலெக்ஷனில் கண்டினியூஸாக நின்று ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்கல. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து திமுகவெல்லாம் அழிச்சிருவாங்க.
இல்ல இப்ப ஜெயிப்பாங்கன்னு சொல்றேன்.
நாங்கள் எவ்வளோதாமே எனக்கு தெரியும். நான் பொதுமக்களுங்கிற முறையில் நான் சொல்கிறேன், எலெக்ஷனே நிற்காத ஒரு ஆள் கட்சி வச்சு
ஓகே, நீங்க ஜெய் ம் அவர் எலெக்ஷன்லயே நிக்கல அப்படின்னாலும் அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா? அவர் ஒரு
ஏன் அதான் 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 தான் இப்படியெல்லாம் ஏற்றி தான் விடும். இப்படியெல்லாம் ஏற்றி விட்டா தான் அவர் வருவார். அப்படி தான் கவுத்தணும் ஒரு ஆளை, இப்படி தான் சொல்லி கவுத்தணும். ஒரு ஆள் எலெக்ஷனில் நாலு நாலு எலெக்ஷனாக நிற்கிறாரு, ஒரு சீட்டில் கூட ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்கலை. ஆனால் கேட்டிங்கன்னா போன எலெக்ஷனில் டெபாசிட்டே வாங்கலை, ஒரு இடத்துல கூட வாங்கலை. தேர்தல் ஆணையம் வந்து மூணாவது பெரிய கட்சி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்கலை, அரசியல் அங்கீகாரம் கொடுக்கு. அந்த அளவுக்கு பாஜக கூட செல்வாக்கு இருக்குது. அவர் வந்து பாஜக எடுத்துக்கிறாராம், கேட்டுக்க வேண்டியதுதான். கேட்கறவன் கேனையனா இருந்தா கேழ்வர்களை நெய்விடுப்பாங்க, கேட்கறவன் உன் புத்தி எங்கடா போச்சுன்னு தான் சொல்றேன். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலைன்னா நம்ம இந்த நாட்டில் இவ்வளோ வருஷம் இருந்து இந்த அரசியலை பார்த்தவதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லை.
ம்.
கதை விட்றதுன்னு ஆரம்பிச்சாச்சு, விட்டு ஆட்ட வேண்டியதுதான். பைடன் தோத்துருவாரு, ட்ரம்ப் காலி ஆயிடுவார், புட்டின் ராஜினாமா போயிடுவார், ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அவ்வளோதான். உலகமே பரபரப்பு போயிட்டே இருக்க வேண்டியது.
இப்ப இன்னொரு பரவலா இன்னொரு கருத்து என்ன பேசப்படுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா யார் முதலமைச்சர் பதவியில உட்காருவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விதானே.
நான் தமிழ்நாட்டை ரெண்டா பிரிச்சிட வேண்டியதுதான். வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு பிரச்சனை. சைமன் வந்து தென் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் நா கொஞ்சம் நாடார் இது இருக்குது, அதனால் தென் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஜோசப் விஜய் வந்து வெள்ளாளர், அவர் வடநாட்டை வட தமிழ்நாட்டை அவர் எடுத்துக்கிட்ட சீஃப் மினிஸ்டராகவும் அவர் தென் தமிழ்நாட்டு. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, if wishes were horses I will ride on them.
ம்.
ஆசைகள் குதிரைகளாக இருந்தால் அதன் மீது சவாரி செய்வேன். அதுதான்.
ஆனா வந்து அவங்க கூட்டணி வச்சாதான் இந்த மாதிரியான ஒரு முடிவு வருங்கிறதே.
கூட்டணி இல்லைன்னாலும் இதே தாங்க இருக்க போகுது.
ஓகே.
டெபாசிட்டே வாங்காத ஒருத்தர், எலெக்ஷன்லேயே நிற்காத ஒருத்தர், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சிக்கு வருவாங்க. நீங்கள் கற்பனை சொல்றீங்க சொல்றீங்கன்னாக்கா அவரை என்ன பண்ண முடியும்?
ஓகே.
எங்க எங்கள் அரசியல் ஞானத்தில் அதெல்லாம் தெரியலை.
ஓகே.
எவ்வளோ நடிகர் கட்சி ஆரம்பித்தாங்க, டி ராஜேந்திரன் ஆரம்பித்தார், பாக்யராஜர்லாம் ஆரம்பித்தாங்க, காணாமல் போயிட்டாங்க. திமுக அழிப்பேன்னு சொல்லி காமராஜர்லேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கெல்லாம் தான் காணாமல் போனாங்க. யார் இருக்கிறப்போ?
ஓகே. சரி, நீங்க வந்து வரமாட்டாங்கன்னு சொல்லி ஸ்ட்ராங்கா நம்புறீங்க.
இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை.
ம்.
யார் வேணாலும் ஏன் அதை சொல்லி நான் ஏன் டிஸ்கரேஜ் பண்ண? ஏற்றி விடுறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க, நம்ம பங்குக்கு கொஞ்சம் ஏற்றி விடுவோம், விடாத விஜய் விட்டப்பா வா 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 அப்படின்னு கிளப்பி விட கிளப்பி விட வேண்டியது. நம்ம பங்குக்கு ஒன்று சொல்லுவோம், விடாதீங்க, நல்லா இருக்குங்க, அப்படித்தாங்க வருவாங்க, அப்படிதான் வருவாங்க. அரசியல்வாதி கூட ஒரு பத்து அல்லங்க இருப்பான்,
அதாவது சீமானாச்சும் அவருடைய கோட்பாடுகளை வெளியே சொல்லிட்டாரு இவ்வளவு நாட்கள்ல. vijay சார் வந்து இன்னும் அவருடைய கோட்பாடுகளை வெளியே சொல்லாத இந்த நிலையில அவர் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை என்ன என்னவா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க சார்? ம்.
வர்றாரு, வெற்றி பெற்றால் வா வாழ்த்துக்கள், அவ்வளோ.
ரொம்ப நேரம் வந்து நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.